ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எந்த கதையும் ரெண்டு போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்குதா, இல்லை புரிஞ்சுட்டு புரியாத மாதிரி இருக்கீங்களா என்னங்கிறதே எனக்கு தெரியல அப்படின்னோடனே, இல்லை நான் புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரியெல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளையெல்லாம் வந்து எல்லோரும் மாற்றுறாங்க, இல்லை மாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது தான். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து அவங்களையெல்லாம் வந்து மாற்றிக்கிறதுக்கோ இல்லை அது மறந்தும் நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம எந்தெந்த விஷயத்தில் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், எதாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு சில விஷயத்த வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எதையும் நான் வந்து உங்கள்கிட்ட இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல விரும்பலை, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில இதெல்லாம் வந்து இதாகுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தான் நான் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதெல்லாம் வேண்டான்னு நான் நினைக்கல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து அவங்கவுங்களுக்கு வேண்டிய விஷயங்களை அவங்கவுங்க சரியாக வந்து பார்த்துக்குவாங்க பண்ணுவாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு தெரியாதா, இவங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுமா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்கலை, எப்போதுமே நம்மளுக்கு ஒருத்தரை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து நம்மள என்ன வேணுமோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேணுங்கிறது நம்ம வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு வர்றதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் கரெக்டு தான், நீங்கள் எதையும் பற்றி நினைக்காதீங்க, போக போக எல்லாமே வந்து சரியாயிடும், உங்களுக்கு இதனால நான் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், நீங்கள் ஏன் அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறீங்க, விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள், விட்டுட்டு அடுத்தடுத்த விஷயத்தில் என்ன நடக்கணுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன், உங்களுக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது, குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்பப்போ வந்து ஒரு சில இதில் நம்மளை மாற்றிக்கணுங்கிறத நினச்சிக்கிட்டோனாலே அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ச ஒரு பெரிய விஷயத்தான். அதை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டோனாலே நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமாளிப்போம் பண்ணுவோம், அதுக்கு இதுக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்பி நம்ம இது பண்ணுறத காட்டியும் அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக தெரியுதோ தெரியலையோ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து செஞ்சு அதை வந்து இது பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்குவோம் பற்றிக்குவோம், நீங்கள் அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நம்ம வந்து பேசிக்கலாம், உங்களுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை வந்து பேசிக்கிட்டு இது பண்ணலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதை தான் நானும் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கு மேலே என்னால் இந்த விஷயத்தில் வந்து யாருக்கிட்டேயும் வந்து சப்போர்ட்டிவாக பேசுகிறதுக்கோ இல்லை மற்ற மற்ற விஷயங்கள அவங்கள வந்து வேண்டான்னு சொல்கிறதுக்கோ காரணம் இல்லை.